Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ண போகிற ரெசிபி ஆயிலே இல்லாமல் குருமா தாங்க. சொட்டு கூட ஒரு ட்ராப் கூட ஆயில் கிடையாது. அப்படி தாங்க சூப்பராக அட்டகாசமான ஒரு குருமா பண்ணிடலாம். என்னென்னா பட்டை, சோம்பு, கசகசா, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, இஞ்சி பூண்டு, நிலக்கடலை, கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு, பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸாக நறுக்கி போட்டுக்கோங்க. தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாத்தையும் தூள் வகைகள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நைஸாக நம்ம அரைச்சிட்டு வரப்போகிறோம். அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுருவோம். போட்டுட்டு நைஸாக அரைச்சிட்டு பண்ணலாம். எப்படின்னா குக்கரில் தாங்க நான் பண்ண போகிறேன் டைரெக்டாக. அதில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, மீல் மேக்கரை நல்லா கொஞ்சம் தண்ணியில் போட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க தேவையான அளவு. உப்பையும் போட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும். அதோட கொஞ்சம் கரம் மசாலா முன்னாடி போடுறது வந்துட்டு அதனால் இப்போ போட்டிருக்கேன். அப்படியே ரெண்டு விசில் விட்டிங்கன்னா கம கம கமன்னு அப்படியே அட்டகாசமாக ஒரு குருமா பாருங்கள். துளி கூட ட்ராப் இல்லாமல், ஆயிலே இல்லாமல் அட்டகாசமாக ஒரு இது மாதிரி வந்து குருமா பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட கண்டிப்பாக ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய்.